நான் மாணிக்கம். மரண மாளிகை அழிந்துச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் அது என் சாபம் போல என்னை தொடர தொடங்கிடுச்சு. கதவை தட்டும் சத்தம். யாரும் இல்லாம கதவு தானாக திறக்குது. அந்த பெண்ணின் முகம் எங்க பார்த்தாலும் எனக்கு முன்னாடி நிற்குது. ஒரு இரவு என் வீட்டில் இருக்கும் மூடிய அறை திடீரென கிர் என்று திறந்தது. அதுக்குள்ளே வெறும் ஒரு பழைய கடிதம். அதில் என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், மரண மாளிகையின் முதலாளி எழுந்திருக்கும் நேரம் வந்தாச்சு. நான் உடனே நடுங்க ஆரம்பித்து விட்டேன். முதலாளியா? அந்த பேயல்ல, அவளை கொலை செய்தவன் என்று அதில் எழுதியிருந்தது. அடுத்த நொடி என் வீட்டின் வெளியே நெருப்பு நிறம் கண்கள் கொண்ட ஒரு உருவம் நின்றிருந்தது. வரிசையாக கட்டப்பட்ட பூட்டுகள் அதன் கைகளில் இருந்தது. ஒவ்வொரு அடியிலும் சங்கிலி சத்தம். அவன் கூறினான், நீ அவளை காயப்படுத்தினாய். அவள் என் சொத்து. மரணம் என்னால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அவன் ஒரு அடி முன்னால் போட்டான். என் சுற்று சுவர்கள் எல்லாம் பூமிக்கடியில் விழுந்தாற் போல உடையத் தொடங்கியன. நான் ஓடினேன். வெளியிலே சென்று பார்த்தால் புயல். இந்திரனே கோபிச்ச மாதிரி மின்னல் அடிக்குது. ஆனா மலையில் என்னோட கால்கள் தரை தொடும்போதெல்லாம் ரத்தம் மாதிரி சிவப்பு தடங்கள். நான் திரும்பி பார்த்தேன். அவன் அங்கேயே இருந்தான். அவனோட நிழல் என் வீட்டின் முழு அளவை விழுங்கியது போல பெரிதாக இருந்தது. அவன் சொன்னான், மரண மாளிகை அழிந்து விடாது. அது உயிரோடு இருக்கும் பேய். அது என்னோட உடல். அவன் மண்ணோடு கலந்த உருவம். அவன்தான் அந்த மாளிகையின் முதலாளி. அவன் என் கழுத்தை பிடிச்சான். குளிர்ந்த மரண கையை என்னை தொட்டது போல் நானே நடுங்கினேன். உடனே அந்த இறந்த பெண், வெள்ளை ஆடை கொண்டிருந்த பேய் என் கண்முன்னே திடீரென்று வந்து நின்றாள். அவள் கண்களில் கண்ணீர். அவள் அந்த முதலாளியிடம் கத்தினாள், அவர் நம்மை காப்பாற்ற வந்தவர், அவரை விடு என்று. நான் நினைத்தேன், அவளும் ஒரு பலியாடா, அவளையும் கொன்ற அதே பிசாசு கணவன் தான் இந்த முதலாளி என்று எனக்கு புரிந்தது. அவள் எனக்கு சொன்னாள், மாளிகையோட சாபத்தை உடைக்க அவனுடைய இதயத்தை கிழிக்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னாள்.
நான் என்னிடம் மீதமுள்ள சக்தியெல்லாம் கொண்டு கொஞ்ச நேரத்துக்குள் சற்று நான் பின்னே தள்ளி போய் அந்த ஒரு கருப்பு கம்பியை எடுத்து அவன் மார்பில் நுழைத்தேன். அவன் மண்ணாகச் சிதறினான். அவன் கண்களில் என் உயிரை இழுக்கும் கோபம். ஆனா மெதுவாக மறைந்து விட்டான். மழை நின்றது. காற்று அமைதியாகிவிட்டது. அவள் என்னை பார்த்து மெதுவாகச் சொன்னாள், நன்றி மாணிக்கம், இப்ப நாங்கள் அமைதியாகச் செல்கிறோம் என்று. அவள் புன்னகைத்தாள். அந்த புன்னகை மனிதத்தின் அமைதியோடு நிரம்பியிருந்தது. அவள் மெதுவாக ஒளியாக மாறி வானத்தில் கலந்தாள். நான் என் வீட்டு தரையில் உட்கார்ந்து பெருமூச்சு விட்டேன். எல்லாம் முடிஞ்சது. அலாரம் போல சத்தம் செய்யும் என் மொபைல் போன் என் காதில் கேட்டது. ஆனா அந்த கடிதம் இன்னமும் அதே இடத்தில் தான் இருக்கிறது. அதில் புதிய வரிகள். அதில் என்ன எழுதியிருந்து என்றால், மரண மாளிகை மீண்டும் எழும், அது அடுத்த உயிரை தேடிக்கொண்டிருக்கிறது. மாணிக்கம், இது முடிவு அல்ல. நான் உடனே திகைத்து விட்டேன். முதலாளியும் இறந்து விட்டார், அவரின் மனைவி வெள்ளை பேயும் இறந்து விட்டாள். பிறகு எப்படி வெள்ளை மாளிகை மீண்டும் எழப்போகிறது, முதலாளி எழப்போகிறான்? என் மனதில் ஒரே சந்தேகம். இது கதை, இது முடிவல்ல, மீண்டும் தொடரப்போகிறது. இது போன்ற வீடியோக்களை மறுபடியும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அண்ட் ஸ்டோரி பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.